நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இந்த நாளை காண செய்த தேவன் வேண்டிய எல்லா நன்மைகளையும் கிருபைகளையும் தொடர செய்வாராக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், இந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோட வந்த ரேத்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே யூதாவுக்கு விரோதமாய் சத்துருக்கள் கூட்டம் கூடி பெரிய திட்டங்களை போடுகிறார்கள். இதை அறிந்து யூதாவின் ராஜா உட்பட அனைவரும் பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுடைய இருதயம் துவள ஆரம்பிக்கிறது. இந்த நிலையில்தான் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், உன் இருதயம் துவள வேண்டாம். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, சத்துருக்களை அவர் அறிவார். நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவை அவர் அறிவார். சத்துரு போடும் திட்டங்களையும் அவர் அறிவார். பல நேரங்களில் நமக்கு தெரியாது சத்துருவானவன் என்ன திட்டங்களை நமக்கு விரோதமாய் போடுகிறான் என்றும், எங்கே கண்ணிகளை வைத்திருக்கிறான் என்றும், எந்த விதமான ஆயுதங்களை நமக்கு விரோதமாய் உருவாக்குகிறார் என்றும் நமக்கு தெரியாது. யாரை நமக்கு விரோதமாய் பயன்படுத்த அவன் கையில் எடுத்திருக்கிறான் என்றும் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் யாரை நம்பி இருக்கிறோமோ, நாம் யாரை சார்ந்திருக்கிறோமோ, அவர் நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவையும் அறிவார். அவனுடைய எல்லா திட்டங்களையும் தந்திரங்களையும் அறிவார். சத்துருவானவன் திட்டம் போட்டு அதனை செயல்படுத்துவதற்கு முன்னமே தேவன் வார்த்தையை தந்து நம்மை திடப்படுத்துவார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தேவன் நமக்கு தரும்போது புரிந்து கொள்ள வேண்டும், சத்துருவானவன் நமக்கு விரோதமாய் திட்டம் போடுகிறான். எனவே தேவன் என்ன செய்கிறார்? வார்த்தைகளை தந்து நம்மை திடப்படுத்துகிறார். சத்துருவை சில நேரங்களிலே நமக்கு விரோதமாய் திட்டம் போட அனுமதிப்பார், ஆனால் செயல்படுத்த விடமாட்டார். காரணம், தேவன் நம்மேல் வைத்திருக்கிற திட்டங்கள் பெரியது.
யாருக்கு விரோதமாய் சத்துரு அதிகம் போராடுகிறானோ அவர்கள் வாழ்க்கையில் தேவன் பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். யாருக்கு விரோதமாய் சத்துரு அதிகம் போராடுகிறானோ, இந்த வார்த்தையை நான் திரும்ப சொல்லுகிறேன், அவர்கள் வாழ்க்கையிலே தேவன் பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். வேதம் முழுவதும் எடுத்து பார்த்தால் நம்மால் அதை பார்க்க முடியும். மோசே பிறந்தது முதல் மோசேக்கு பிரச்சனை. காரணம், மோசேயின் மூலமாய் தேவன் செய்யும்படி வைத்த திட்டங்கள் பெரிது. தாவீதை அபிஷேகித்தது முதல் தாவீதுக்கு பிரச்சனை. காரணம், தாவீதின் மூலமாய் தேவன் செய்யும்படி நினைத்த திட்டங்கள் பெரிது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்த முதல் எத்தனையோ பிரச்சனை. அவருடைய பிறப்பினாளிலே ஏரோதும் பிற்பாடு பிலாத்தும் என பல விதங்களிலே போராட்டங்களை பிசாசானவன் கொண்டு வந்தான். காரணம், அவரை குறித்த பிதாவின் திட்டம் மிகவும் பெரியது. ஆனால் சத்துருவின் எந்த திட்டமும் நடக்கவில்லை. அதற்கு முன்பதாகவே பரத்திலிருந்து வார்த்தை வந்து அவருடையவர்களை தேற்றினது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, சத்துருக்கள் போடும் திட்டங்கள் நிமித்தமும் உங்களுக்கு எதிரானவர்கள் போடும் தந்திரங்கள் நிமித்தமும் வேலை ஸ்தலத்திலும் சரி, மற்ற எந்த நிலையிலும் சரி, உங்கள் நன்மைகளை தடுக்கவும் உங்கள் நன்மைகளை பறிக்கவும் உங்களுக்கு விரோதமாய் போடுகிற திட்டங்களை குறித்து நீங்கள் துவள வேண்டாம். நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவரும் நாம் சேவிக்கிறவருமாகிய கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார். எல்லாரிலும் உயர்ந்தவர், எல்லோரை விடவும் பெரியவர். அவர் சொல்லுகிறார், உன் இருதயம் துவள வேண்டாம். ஏழாவது வசனத்துல என்ன சொல்லுகிறார் தெரியுமா? கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதும் இல்லை. அதன் அர்த்தம் என்ன? அவர்கள் ஆலோசனை பண்ணுவார்கள், திட்டம் போடுவார்கள், ஆனால் அது நிலைக்காது, அதன்படி சம்பவிக்காது. காரணம், தேவன் எல்லாவற்றையும் ஆளுகிற தேவனாயிருக்கிறார். மாறாக எது நிலைக்கும், எது சம்பவிக்கும்? ஏசாயா பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்லுகிறார். இந்த ரெண்டு வசனத்தை நீங்க பாருங்கள், உங்கள் வேதத்தை எடுத்து ஏசாயா ஏழு ஏழும் ஏசாயா பதினான்கு இருபத்தி நான்கு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு நிச்சயம் வரும், ஒரு நம்பிக்கை வரும். என்ன நம்பிக்கை? தேவன் என்ன நினைத்திருக்கிறாரோ அது நடக்கும், சத்துரு என்ன நினைத்திருக்கிறானோ அது நடக்காது. இதை நீங்கள் உங்கள் இருதயத்திலே பதித்து வைத்தாலே போதும், உங்கள் இருதயம் துவளாது, நீங்கள் பயப்பட மாட்டீர்கள்.
நாம் பல நேரத்துல சத்துரு நினைக்கிற காரியங்கள் அது நடந்து விடுமோ என பயப்படுகிறோம். இல்லைங்க, நம்மை அழைத்தவர் பாதியில விட்டு செல்ல மனிதர் அல்ல. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர். சத்துரு என்ன நினைக்கிறான்? நம்முடைய நன்மையை அபகரிக்க நினைக்கிறான், நம்மை தாழ்த்தும்படி நினைக்கிறான், நம்மை அழிக்கும்படி நினைக்கிறான். சத்துரு போட்ட திட்டங்களின்படி நடக்க தேவன் அனுமதித்திருப்பாரானால் இந்த நாளை நாம் கண்டிருக்க மாட்டோம். இன்றும் ஜீவனோடு இருக்க காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான். திட்டங்கள் சத்துரு எவ்வளவு போட்டாலும் அவர் நினைக்கிறபடிதான் நடக்கிறது. நம்மை குறித்த அவருடைய நினைவுகள் என்ன? அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை. உங்கள் இருதயம் துவள வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை குறித்த பெரிதான திட்டங்களை வைத்திருக்கிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அதை எண்ணி தைரியமாய் முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.